வணக்கம், Karaikudi Pappa kitchen. இன்றைக்கி நம்ம குழம்பு மிளகாத்தூள் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து எல்லா குழம்புக்குமே போடலாம். கறி குழம்பு, சாம்பார். வீட்டில் எப்படி குழம்பு மிளகாத்தூள் அரைக்கிறோம்னு இன்றைக்கி உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க, எல்லாத்தையுமே வறுத்து நம்ம சேர்த்துக்குருவோம். மிளகா வந்து 1 கிலோ மிளகா, 3/4 கிலோ மல்லி, 1 கிலோ மிளகாய்க்கு 3/4 கிலோ மல்லி, 100 கடலைப்பருப்பு, 100 புழுங்கல் அரிசி, 25 மிளகு, மிளகு வந்து 25 மிளகு, 100 கடுகு, 100 வெந்தயம், 100 சோம்பு, 100 ஜீரகம், 100 விரலி மஞ்சள். மிளகா மட்டும் 1 கிலோ மிளகாய்க்கு 3/4 கிலோ மல்லி. ஏன்னா இது நம்ம எல்லாம் சேர்க்குறோம், அதனால் உரப்பு ரொம்ப கம்மியாக போயிடும். 1 கிலோ மல்லிக்கு 1 கிலோ மிளகா போட்டால் உரப்பு ரொம்ப கம்மியாயிரும். அதனால தான் 1 கிலோ மிளகாய்க்கு 3/4 கிலோ மல்லி. இப்போ வாங்க, எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து நம்ம சேர்த்துருவோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வறுத்து ஒன்றா சேர்த்துக்குருவோம். முதல்ல மல்லியை வறுத்துக்கிறேன். எல்லாத்தையும் வறுத்து சேர்த்தா தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா வெம்மளகா வடை வரும். அதனால் நம்ம எல்லாத்தையுமே வறுத்து சேர்த்துக்குருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வறுக்கணும், ஒரே அடியாக கொட்டிடக்கூடாது. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக மல்லியை ரொம்ப கருக விடாமல் வறுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் எல்லாத்தையும் வறுக்காமல் அரைச்சின்னா குழம்பு வந்து வெம்மளகா வாடை வரும். அதனால் எல்லாத்தையும் வறுத்து நம்ம அரைச்சிருவோம். பாருங்கள், நல்லா மல்லி வறுக்கும்போதே ஒரு வாசனை வரும். அந்த வாசனை வரும்போது நம்ம மல்லியை வறுத்து இறக்கி கொட்டிக்கிடுவோம். மல்லியை ரொம்ப வறுக்கணும்னு தேவையில்லை, நல்லா சூடு வந்தாவே இறக்கிடலாம். பாருங்கள், இப்போ மல்லி நல்லா வறுவிட்டுருச்சு. மல்லியை இறக்கி கொட்டிடுவோம். இப்போ நம்ம கடலைப்பருப்பை போட்டுக்கிடுவோம். கடலைப்பருப்பு 100 கடலைப்பருப்பு.
இப்போ கடலைப்பருப்பு நல்லா வந்துருச்சு. இப்போ கடலைப்பருப்பை இறக்கி கொட்டிடுவோம். அரிசி வந்து 100 கிராம் அரிசி, அரிசியவும் நல்லா வறுத்துக்கிடுவோம். அரிசி வந்து புழுங்கல் அரிசி, பச்சரிசி போடக்கூடாது, புழுங்கல் அரிசி. பாருங்கள், அரிசி வந்து 100 கிராம் அரிசி. அரிசி நல்லா செவக்கிற அளவுக்கு அரிசியை நல்லா வறுத்துக்கிடுவோம். ஆனால் அரிசி பச்சரிசி போடக்கூடாது, இது வந்து புழுங்கல் அரிசி. இது எல்லாம் போடுறதுனால தான் மல்லி வந்து 3/4 கிலோ 1/4 கிலோ எடுத்துகிட்டு 3/4 கிலோ போடணும். நம்ம ஒரு கிலோ மல்லியும் போட்டோம்னா உரப்பே இருக்காது. வறுத்துக்கிறோம். கடுகு 100 கிராம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கடுகு இறக்கி கொட்டிடுவோம். நல்லா வதங்கிருச்சு. வெந்தயத்தையும் இறக்கி கொட்டிடுவோம். சோம்பும் சீரகத்தையும் ஒன்றாவே போட்டு வதக்கிடுவோம். ரொம்ப வதக்க தேவையில்லை, லேசாக சூடு வந்தால் போதும். சோம்பு 100, சீரகம் 100. இதோட மிளகையும் போட்டுக்கிடுவோம். மிளகு அதனால தான் இதோட ஒன்றா போட்டு அப்படியே வெதுப்பு நாப்பில் இருந்தால் கூட போதும். இப்போ சோம்பை இறக்கிடுவோம். சோம்பு ரொம்ப கருகக்கூடாது, சோம்பை இறக்கிடுவோம். சோம்பு ஜீரகம். இப்போ மிளகாயை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கிறேன்.
மிளகா வந்து ரொம்ப கருகக்கூடாது, லேசாக நல்லா வதங்கினோன்னா மிளகாயை எடுத்து கொட்டிட வேண்டியது. எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். இது எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டேன். இப்போ எல்லாத்தையும் போய் நல்லா மிஷினில் அரைச்சிக்கிட்டு வந்துடுவோம். அரைச்சிக்கிட்டு வந்து பொடி எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். காய வச்சு அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இட்லி அரிசியை ஊற வச்சு நல்லா களைஞ்சிட்டு காய வச்சு அள்ளி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா இப்படி பண்ணும்போது நல்லா முருங்கணும். வெறும் இட்லி அரிசிங்க. இதை அரைச்சிக்கிட்டு வந்து இடியப்பம் எப்படி புளிகிறதுன்னு, இடியப்பம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு புளிஞ்சு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ குழம்பு மிளகாத்தூள் அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். மிளகா வந்து 1 கிலோ, மல்லி 3/4 கிலோ, 100 ஜீரகம், 100 சோம்பு, 100 வெந்தயம், 100 கடுகு, 25 மிளகு, 100 கடலைப்பருப்பு, 100 புழுங்கல் அரிசி எல்லாம் சேர்த்து வறுத்து அரைச்சிக்கிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம இதை ஒரு சம்பட்டத்தில் கொட்டி வச்சுக்குவோம். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக அரைச்சி பாருங்கள். நான் சொன்ன அளவுக்கு நீங்கள் அரைச்சி பாருங்கள், எப்படி இருக்குன்னு குழம்பு வச்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், குழம்பு மிளகாத்தூள் எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. நீங்கள் கடைகளில் வாங்குகிற குழம்பு மிளகாத்தூளை விட இது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன கரெக்டான அளவில் நீங்கள் அரைச்சி பாருங்கள், அதுக்கப்புறம் சொல்லுவீங்க. மீன் குழம்பு, கறி குழம்பு, சாம்பார் கூட நீங்கள் போடலாம். மீன் குழம்பு, கறி குழம்பு, வத்த குழம்பு, வெள்ளைப்பூடு வெங்காய குழம்பு, எல்லா குழம்புக்குமே நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சம்பட்டத்தில் கொட்டி மிஷினில் நம்ம காய வச்சு ஆற வச்சு தான் கொண்டு வந்திருக்கோம். வீட்டில் கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு சம்பட்டத்தில் கொட்டி வச்சுட்டீங்கன்னா அது அப்படியே இருக்கும். பாருங்கள், இப்போ இடியப்பம் மாவு அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். இது வந்து வெறும் புழுங்கல் அரிசி தான், இட்லி அரிசி. அதை கழுவி காய வச்சு அரைச்சிக்கிட்டு வந்திருக்கேன். இடியப்பம் புழிஞ்சு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இதே மாதிரி இட்லி அரிசியை நீங்கள் கழுவி காய வச்சு வெறும் புழுங்கல் அரிசியை அரைச்சிக்கிட்டு வாங்க. பச்சரிசியை அரைக்கலாம், ஆனால் அது அப்படியே விரைச்சி போகும் இடியப்பம். இந்த மாதிரி புழுங்கல் அரிசியில் அரைச்சி நான் எப்படி புளிகிறதுன்னு உங்களுக்கு புழிஞ்சு காமிக்கிறேன். பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.